Hello friends, welcome to my channel. ஸ்கூலில் லீவ் விட்டதுனால பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து வீட்டுக்கு வெளியே விளையாண்டுட்டு இருந்தாங்க. விளையாண்டுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே காளான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நானும் காளான்கும் நம்ம சரி நான் எதுக்கும் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அங்கே வந்து பார்த்திங்கன்னா கொடூரமான விஷக்காளான்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா விஷக்காளான், மரக்காளான்னு சொல்லுவாங்க. இந்த மரம்லாம் நிறைய அந்த பொந்துக்குள்ளே அந்த மரம் இந்த இந்த மாதிரி இத்து போன மரம் அது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இது மாதிரி இருக்கும். அந்த மழைக்காலங்களில் இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா மரம் எதுவும் இல்லை, மண்ணுலேயே பார்த்திங்கன்னா இருக்குது, வந்திருக்கு இந்த காளான். நல்ல வேளையாக குழந்தைங்க வந்து கை வச்சு எதுவும் எடுக்கலை. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விஷம் உள்ள ஒரு காளான் தான் இது. நான் அப்போ வந்து சொன்னேன் குழந்தைங்கக்கிட்ட, இது மாதிரி காளான்லாம் இருந்தால் நீங்கள் வந்து கை வச்சு எதுவும் எடுக்கக்கூடாது, நல்ல வேளையாக வந்து சொல்லிட்டீங்க, சொன்ன வரைக்கும் சந்தோஷம். நீங்கள் வந்து இது மாதிரி நிறைய விஷக்காளான் நிறைய இருக்குமா, நீங்கள் இது மாதிரி ஏதாவது பார்த்தீங்கன்னா கை வச்சு எதுவும் எடுக்காதீங்கன்னு சொல்லி அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிவிட்டு அப்புறமா அதை எடுத்து காட்டினேன். இதை பாருங்கள், இது மாதிரி தான் இருக்கும், இது மாதிரிலாம் எடுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து காளான் வந்து நல்ல காளான் இருந்து எடுத்து நான் சமைச்சு கொடுத்துருக்கேன். அந்த ஞாபகத்தில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க கேட்டுட்டாங்கங்க. இது மாதிரி குழந்தைங்களுக்கு தெரியாமல் எதுவும் எடுத்துடக்கூடாது. அதை நான் அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் அட்வைஸ் பண்ணிவிட்டு விட்டுட்டேன்.